வணக்கம், welcome to Yogasri kitchen. நம்ம கிச்சன் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பிள்ளையார் பெட்டி பிடிக்கொழுக்கட்டை பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் முக்கால் கப்பு பச்சரிசி மாவு, ஒரு கப் வெல்லம், நாலு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு எடுத்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு குட்டி கப்பில் தேங்காய், கொஞ்சம் ஏலக்காய் தூள். இப்போ வந்து வெல்லத்தை கரைச்சிப்போம். இதில் சேர்த்துக்கலாம் வெல்லத்தை. இன்னொரு அரை கப் தண்ணி சேர்த்துப்போம். ஒரு கப் அரிசி மாவுக்கு ரெண்டு கப் தண்ணி சேர்த்தா சரியாக இருக்கும். வெல்லம் அந்த அளவுக்கு கரையட்டும். அதுங்களையும் நம்ம அரிசி மாவை சேர்த்து வறுத்துப்போம். மாவு சும்மா லைட்டாக சூடு பொறுக்க வறுத்தா போதும். இது வந்து வீட்டிலையே அரைச்சி எடுத்து வச்ச மாவு தான். மிஷினில் கொடுத்து அரைச்சி சலிச்சு எடுத்து வச்சுருக்கேன் இந்த மாவு. நீங்கள் கடையில் கூட மாவு வாங்கி இதே அளவுலேயே செஞ்சுக்கலாம். வெல்லம் லைட்டாக வெல்லம் கரையட்டும். கரைஞ்சதுக்கப்புறம் ஃபில்ட்ரு பண்ணிப்போம். இதில் லைட்டாக நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்தா கொஞ்சம் ஸ்வீட்டை எடுத்து கொடுக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ மாவு லைட்டாக சூடு ஏறிடுச்சு. முன்ன ஒரு மாதிரி ஒயிட்டாக இருந்துச்சு, பாருங்கள் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆன மாதிரி இருக்குது. இப்போ வேறு பாத்திரத்தில் மாற்றிப்போம் மாவை. மாவு வறுத்து எடுத்து வச்சாச்சு. வெள்ளை தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் இதே கடாயிலேயே. இப்போ வந்து இதில் தேங்காய் சேர்த்துப்போம். தேங்காவும் ஏலக்காய் தூளும் சேர்த்துக்கலாம். இப்போ பாசிப்பருப்பையும் சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு சேர்த்து செஞ்சு பாருங்கள், இந்த கொழுக்கட்டை சூப்பராக இருக்கும். இது சும்மா கொதி வந்தால் மட்டும் போதும், பாகு பதம்லாம் தேவையில்லை. ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துப்போம்.
இப்போ மாவை சேர்த்துக்கலாம். வறுத்து வச்ச மாவை அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. எல்லா மாவையும் சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் சூடு ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் பிடிச்சு பார்ப்போம். பாருங்கள், மாவு இந்த அளவுக்கு ஒட்டாமல் இருக்கும். இப்போ வேறு பாத்திரத்தில் மாற்றிப்போம் மாவை. மாவு நல்லா ஆறிடுச்சு. இப்போ கொஞ்சமாக நெய்யும் தண்ணியும் கலந்து மாவை பிணைஞ்சிப்போம். பிசைஞ்சிட்டு நல்லா அழுத்தி பிணைஞ்சிக்கோங்க. கொஞ்சம் நெய் தொட்டுட்டு இப்படி எடுத்து இங்கே பாருங்கள், இந்த மாதிரி விரல் பதியணும். பதிஞ்ச மாதிரி தான் செய்யணும் பிடி கொழுக்கட்டை. இதே மாதிரி எல்லாத்தையும் பிடி கொழுக்கட்டை பிடிச்சி வச்சிடலாம். பாருங்கள், எல்லாத்தையும் பிடிச்சாச்சு. எடுத்து ஆவியில் ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி சூடேறிடுச்சு. ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், கொழுக்கட்டை வெந்துச்சு. சூப்பரான கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூடாக இருக்குது. கொஞ்ச நேரம் ஆறட்டும். ஆறுனோரம் கொழுக்கட்டை எடுத்து பார்ப்போம். நீங்களும் இந்த மாதிரி கொழுக்கட்டை ட்ரை பண்ணி பாருங்கள் விநாயகர் சதுர்த்திக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் கமெண்ட்ஸ் எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள். Thank you.